திராவிடம்னா என்னன்னு சொல்லி ஒரு சிந்தனை இருக்கும். திராவிடம்னா என்ன? திராவிட கட்சிகள், திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தியான ஒரு சரியான விளக்கம் எல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அது சரியா விளக்கி யாருமே சொல்றதில்ல. அதன் மூலியமா பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே புரியல. தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் என்ற ஒரு புதிய விஷயத்தை எடுத்துட்டு வந்தார். அது முற்காலத்துல இருக்கு. ஆனா பட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை நம்ம கேட்டிருக்கோம். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் யூனிக்கா நல்ல ஒரு புரியக்கூடிய விஷயமா இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து சர்வாதிகார ஒரு போக்கா இருந்தாலும் லாஜிக்கான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த நாட்டை அந்தந்த மக்கள் ஆளும் பொழுது நம்மளுடைய நாட்டை வந்து தமிழனா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஆட்சி பண்றது தவறு எதுவும் இல்லையே. இந்த மாதிரி விஷயம் எல்லாம் கேட்கும்போது சரி, இவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனா அவர் கட்சியில எதுவுமே இணையல. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய.